கேரட் கோஸு எப்படி ஒரு பகோடா செய்யலான்னு பார்க்கலாமா? பக்கோடான்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லலாம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துலாம். இதை மாதிரி சின்ன சின்னதாக போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். மைதா மாவு, கடலை மாவு, வெறும் மிளகாய்த்தூள், உப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கேரட், கோஸு. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேரட் எடுத்து இது மாதிரி தோல் சீவிடுங்க. இது மாதிரி தோல் சீவிட்டு அந்த மேலேயும் அடியிலையும் கட் பண்ணி போட்டுருங்க அந்த காம்பை. இப்போ ரெண்டுத்தையும் இது மாதிரி தண்ணியில் அலசி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இப்போ இது மாதிரி கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். தருங்க, திருவி கூட வச்சுக்கலாம் நீங்கள். இதை மாதிரி கோசி இவ்வளோ பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. பச்சை மிளகாய் கறிவேப்பிலையும் அதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. ஒரு பாத்திரம் எடுத்து முதல்ல பாருங்கள், கோசி எவ்வளோ பொடிசாக இருக்குது. அதை எடுத்து இதில் போட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு தெரியவே தெரியாது அந்த போண்டாவில். பச்சை மிளகா, கறிவேப்பிலை அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கேரட் அதையும் போட்டுருங்க. கோஸு, கறிவேப்பிலை, பச்சை மிளகா, கேரட்டு, உப்பு, மைதா மாவு, கடலை மாவு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா இதை மாதிரி கையை வச்சு கலரிக்கணும். நல்லா இதை மாதிரி கலரிக்கணும். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கல, எல்லாம் ஒரே மாதிரியாக ஒரே கலரி விட்டுருங்க. அப்புறமா தான் தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். முதல்ல இது மாதிரி கலரிடணும். நல்லா கலரியாச்சா? இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக தான் இருக்கணும் இது. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டிங்களா? அந்த ஏன்னா அந்த காயில் தண்ணி இருக்கும், ஈரம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரெக்டாக பிசைங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இது மாதிரி கட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணாம், இது மாதிரி கட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
எவ்வளோ மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போட ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சிச்சாலும் கொஞ்சோண்டு போட்டு பாருங்கள். அது போட்டோன்னே மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிச்சின்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம சின்ன சின்னதாக பிடிச்சி போட்டுடலாம். கையிலேயே எடுத்துகிட்டு போட்டுடலாம் நம்ம. இந்த மாதிரி இப்படி கையில் எடுத்து போட்டிங்கன்னா அது அழகாக விழுந்துடும். அவ்வளோதான். ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு வந்தோடனே இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். திருப்பி அதே சின்ன சின்னதாக போட்டு திருப்பி போட்டு எடுத்துருங்க. ஒரு சைடு பாருங்கள், ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போடணும். இந்த மாதிரி திருப்பி விட்ருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நீங்கள் பயப்படாதீங்க. ஒட்டிக்கொன்று பிரிக்கலாம் கஷ்டம். இது ஈஸி, எண்ணெயில் ஒட்டவும் ஒட்டாது, நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். நல்லா கரண்டியை போட்டு இப்படி கலரி கலரி விட்டிங்கன்னா வெந்துடும். ஈஸியாக வெந்துடும், ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். பொறுமையாக எடுங்க, எண்ணெய் க கையில் படுப்போது பார்த்து எடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது மாதிரி ஒரு கரண்டியை வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஈஸியாக எடுத்துடலாம், ஸ்பீடாகவும் செய்யலாம், நம்ம கையிலையும் படாது. இந்த மாதிரி வச்சுன்னு எண்ணெய் இருக்குது, இதில் அள்ளி போட்டு இது மாதிரி எண்ணெய் எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ எடுத்து வச்சிடலாம். பார்க்கவே நல்லா இருக்குல்ல, சாப்பிடணும் போல் இருக்குல்ல. சாப்பிட்டு பார்த்துக்க அவ்வளோ நல்லாயிருக்கும். கோஸு கேரட் சாப்பிட மாட்டாங்க, இதை மாதிரி போட்டு கொடுத்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ஒரு சாம்பார் சாதத்தை கூட வச்சுன்னு இதை சாப்பிட்லாம். எல்லா சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம் இதை. காரக்குழம்பு, சாம்பார், தயிர் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம் இதை. காஃபி டீ போட்டும் குடிக்கலாம், அதுக்கும் வச்சுன்னு சாப்பிட்லாம். சும்மா போர் அடிக்கும் போதும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். கேரட்டும் கோஸும் சாப்பிடாதவங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதில் சாப்பிட்லன்னா இதில் சாப்பிடுவாங்க.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கேரட்டும் பீன்ஸும் போட்டிருக்கா மாதிரியே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பஜ்ஜி போட்டு சாப்பிட்றது இதை தான் போட்டு சாப்பிடுவீங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாகவும் போயிடலாம். இப்படி கையில் எடுத்து இப்படி டக்கு டக்குன்னு போட்டுட்டு நிறைய போட்டு செ ஒரு மூணே தடவை செஞ்சோம்னா ஒரு பத்து பேர் கூட சாப்பிட்லாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்து இப்படி இப்படி கிள்ளி கிள்ளி போட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. வந்துருச்சு. இன்னொரு சைடு அப்படியே திருப்பி நான் முதல்ல கொஞ்சமாக போட்டு காமிச்சேன் உங்களுக்கு, ரெண்டாவது கொஞ்சமாக போட்டு காமிச்சேன், மூணாவது நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் மூணாவது தடவை நிறைய போட்டு காமிச்சிருக்கேன். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இவ்வளோ போட்டாலும் வேகும், அதனால தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் மூணு தடவை. இப்போ இதை நீ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இதை மாதிரி கலரி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம எல்லாத்தையும். வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுருங்க. இதை இப்போ நம்ம எப்படி தயிர் போட்டு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாமா? தயிர் வெங்காயம் போட்டு சாப்பிட்றதுன்னு காமிக்கட்டுமா? அது இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தயிர் போட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாமா? கேரட் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, வெங்காயம் அதையும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மாதிரி போண்டா சுட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு அதை பார்க்கணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. பாருங்கள், எவ்வளோ ஈஸியான முறையில் நான் செஞ்சு காமிச்சேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி போண்டா நாலு வச்சுட்டு தயிர் கட்டி தயிர் எடுத்து இதை மாதிரி ஊற்றிடுங்க. மேலே ஊற்றிட்டு வெங்காயம், கேரட், மிச்சர், கொத்தமல்லி, அவ்வளோதான். பார்த்தீங்களா, பார்க்கவே நல்லா இருக்குல்ல? உடனே செஞ்சு சாப்பிடுங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நாங்கள் வச்ச உடனே ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்துட்டாங்க. சாப்பிட இது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
பாருங்கள், காலி ஆகிடுச்சு. ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே நான் மைதா மாவு மட்டும்தான் போட்டு இதை மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ கடலப்பருப்பு மாவும் சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரும் போட்டு செஞ்சுருக்கேன், வித்தியாசமாக இருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.